Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் ராகு கொடுக்கும் ராகுவா கெடுக்கும் ராகுவா அப்படின்றது தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி சாதகமாக இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் தனுசு ராசியாக இருக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, தனுசு லக்னமாக இருக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, இந்த வீடியோ வந்து பொருந்தும். அதாவது தனுசு லக்னம் தனுசு ராசிக்காரர்களுக்கு ராகு எந்த மாதிரி நிலையில் இருந்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, ராகு வந்து ராகு நின் எங்கே இருந்தாலும் ராகு நின்ற வீட்டு அதிபதி உச்சம் அடையணும் அப்படின்றது முக்கியமான விதி. சரி, தனுசு லக்னம் தனுசு ராசி அப்படின்னா இப்போ ராகு வந்து அதில் எங்கே இருக்கலாம் அப்படின்னு வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா, எங்கே இருந்தால் கொடுக்கும், எங்கே இருந்தால் கெடுக்கும். இப்போ எங்கே இருந்தால் கெடுக்கும் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது, ரிஷபத்தில் ராகு, நீங்கள் தனுசு லக்னம் அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னா ரிஷபத்தில் லாகு ராகு இருந்தால் தப்பு கிடையாது, நல்ல விஷயந்தான். ஆனால் அந்த ராகுவோட சுக்கிரன் சம்மந்தப்படக்கூடாது. ஆறாம் இடத்துல ராகு இருந்தால் நல்லது, ஓகேங்களா, தப்பு ஒன்றும் கிடையாது. அந்த ஆறாம் இடத்தோட ராகு சம்பந்தம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி எட்டாம் இடத்துல சந்திரனோட வீட்டில் ராகு இருக்கலாமான்னு கேட்டிங்கன்னா இருக்கலாம். அது வந்து எட்டில் ராகு தப்புன்னு ஒரு சில ச பேர் சொல்லுவாங்க. ஆனால் அது எட்டில் ராகு இருந்துட்டாலும் மட்டுமே கெடுதல் செய்கிறது கிடையாது. அந்த எட்டாம் இடத்து ராகுவோட சந்திரனோட தொடர்பு வரக்கூடாது, எட்டாம் அதிபதியோட தொடர்பு வரக்கூடாது. இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அடுத்தபடியாக பன்னெண்டில் விருச்சிகத்தில் ராகு இருக்கலாமான்னு கேட்டிங்கன்னா அதுவுமே ஒன்றும் தப்பு கிடையாது, இருக்கலாம், வெளிநாட்டுக்கு அனுப்பும். ஆனால் அந்த விருச்சிக ராகுவோட செவ்வாய் வந்து எக்காரணம் கொண்டு சம்மந்தப்படக்கூடாது. இது வந்து இப்படி சம்மந்தப்பட்டது ஆறில் ராகு இருந்து சுக்கிரன் சம்மந்தப்பட்டாலோ, அதாவது தனுசு லக்னமாகி ஆறில் ராகு இருந்து சுக்கிரன் சம்மந்தப்பட்டாலோ, எட்டில் ராகு இருந்து சந்திரன் சம்மந்தப்பட்டாலோ, பன்னெண்டில் ராகு இருந்து அந்த பன்னெண்டாம் அதிபதியாகிய செவ்வாய் சம்மந்தப்பட்டாலோ, அந்த மூன்றுமே வந்து கெடுக்கிற ராகு அப்படின்னு அர்த்தம். சரி, கொடுக்குற ராகு எது சார் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, தனுசு லக்னம் தனுசு ராசியாகி பதினொன்றாம் இடத்தில் துலாமில் ராகு இருந்தாலும் கொடுக்குற ராகு தான். பத்தாம் இடத்துல கன்னியில் ராகு இருந்தாலும் கொடுக்குற ராகு தான். அதாவது பதினொன்றாம் இடத்துல துலாத்தில் ராகு இருந்து அந்த ராகுவோட சுக்கிரன் சம்மந்தப்பட்டு குருவும் சம்மந்தப்பட்டாருன்னா அது வந்து மிகப்பெரிய யோகமான ராகுவாக வேலை செய்யும். அதே மாதிரி நான்காம் இடத்தில் ராகு இருந்தாலும் அங்கு குரு சுக்கிரனோடு தொடர்பு கொண்டிருக்கும் நிலையில் ஓரளவு நல்ல யோகங்களை செய்யும். பத்தாம் இடத்தில் ராகு இருந்து நல்லா கேட்டுக்கணும். பத்தாம் இடத்துல ராகு இருந்து அங்கே வந்து குருவோட தொடர்பு இருந்தால், லக்னத்துக்கு பத்தில் ராகு இருந்து குரு வந்து ஏதோ ஒரு விதத்தில் அவரை பார்க்குறார், நாலுலேருந்து பார்த்தாலும் சரி, ஆறாம் இடத்துல பிடிக்காத வீட்டிலேருந்து பார்த்தாலும் சரி, அந்த ராகு வந்து நன்மையை செய்யும். இன்னும் வந்து சூரியன் உ ஆட்சி உச்சம், அந்த மாதிரி சூரியனும் புதனும் மாறி மாறி இருந்தால் நல்ல யோகம் செய்யும். அது தனுசு லக்னம் பத்தாம் இடத்தில் ராகுவோட சூரியன் சேர்ந்து புதன் வந்து ஒன்பதாம் இடத்துல சூ சூரியனோட வீட்டில், அதாவது பரிவர்த்தனை யோகத்தில் இருந்தால் அந்த ராகு மிகப்பெரிய ராஜயோகமாக வேலை செய்யும். லக்னத்துக்கு தனுசு லக்னத்துக்கு பத்தாம் இடத்தில் கன்னியில் ராகு இருக்கிறாரு, அங்கே சூரியனோட சேர்ந்து இருக்கிறாரு. அதுக்கு பின்னாடி கட்டத்தில் லக்னத்துக்கு ஒன்பதாம் இடமாகிய சிம்மத்தில் புதன் இருக்கிறாரு அப்படின்னா அந்த சூரியனும் புதனும் அந்த பரிவர்த்தனை யோகத்தை ராகு இழுத்து அதோட தசையில் மிகப்பெரிய யோகங்களை செய்யும். ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஜாதகங்கள்லாம் பெரிய லெவலில் இருப்பாங்க. அந்த மாதிரி கவர்மெண்ட்டில் பெரிய லெவலில் வரக்கூடிய ஜாதகங்கள்லாம் அந்த மாதிரி பார்க்கலாம். அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ராகு வந்து மெயினாக வந்து பார்த்திங்கன்னா சனி செவ்வாயோட தொடர்புகளை இருக்கக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா பெரிய கெடு கேடுகளை செய்யும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள்ள வேண்டும். சூரிய சந்திரர்களோடையும் ராகு சேரக்கூடாது. சூரியனோட மட்டும் ஒரு சில நிலைகளில் ராகு சேரலாம், தப்பு கிடையாது. ஆனால் சந்திரனோட எக்காரணம் கொண்டு ராகு சேருவது உடல் மற்றும் மன அம தொந்தரவுகளை, மன அமைதியின்மையை கொடுக்கும் அப்படின்றதும் தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி ஜோதிடத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த ஐந்து ராசியில் ராகு இருந்ததுன்னா அது யோகம்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ தனுசு லக்னத்துக்கு நம்ம பார்க்கும்போது மேஷத்தில் ராகு இருந்து அது குரு பார்வையில் இருக்குது, சுக்கிரனோட பார்வையில் இருக்குதுன்னா அது யோகமான ராகு தான். பெரிய லெவலில் ஃபினான்ஷியலாக ரொம்ப பெரிய அளவு வருவாங்க. அதிர்ஷ்டம் அப்படின்றது ஆட்டோமேட்டிக்காகவே அடிக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா லாஜிஸ்டிக்ஸு இந்த மாதிரி தொழில்கள் செஞ்சு பெரிய அளவு வருவாங்க. இன்னும் சொல்லப்போனால் லாட்ரி தொழில், சூதாட்டம் மாதிரி ஆடிலாம் பெரிய லெவலில் வரக்கூடிய ராகுலாம் இந்த ஐந்தில் செவ்வாயோட வீட்டில் மேஷ ராகுவாக இருந்து அது குரு சுக்கிர தொடர்புகள் இருந்ததுன்னா மிகப்பெரிய பங்கு சந்தையிலலாம் பெரிய ஜாம்பவான்களாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபத்தில் இருக்கிற இருந்தால் சுக்கிரனோட மட்டும் சேரக்கூடாது. அப்படி சேரலைன்னா அது நல்ல ராகு தான். அதுக்கப்புறம் கடகத்தில் ராகு இருந்தால் சந்திரனோட சேரக்கூடாது, அதை நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் என்ன சொன்னால் மேஷம், ரிஷபம், கடகம், கத்து, கன்னி. கன்னியில் ராகு இருந்தது அப்படின்னா அங்கே சுக்கிரனோட சேரக்கூடாது. அதையும் நீங்கள் கவனிக்கணும். ஏன்னா உச்ச சுக்கிரன் பார்க்கலாம். அதாவது நாலாம் இடத்துல தனுசு லக்னமாகி பத்தில் ராகு இருந்து நான்காம் இடத்துல மீனத்தில் உச்ச சுக்கிரன் கேதுவோடு சேர்ந்து ராகுவை பார்த்தால் யோகம். ஆனால் பத்தாம் இடத்தில் நீச சுக்கிரனுடன் ராகு சேர்ந்தார் அப்படின்னா பெண் பித்தனாக அலைய வைப்பார்.
பெண்கள் பின்னாடி காம் காம பிசாசாக இருக்கும் இருப்பான் அந்த பையன். பொண்ணாக இருந்தால் பையன், பையனாக இருந்தால் பொண்ணு, அது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அது இப்போ இப்போ பெண்ணாக இருந்தாலும் தப்பு தப்பான மென்டாலிட்டி இருக்கும், ஒழுக்கம் இருக்காது, இந்த மாதிரிலாம் வந்து எண்ணங்களை உண்டு பண்ணுவார். ஆணாக இருந்தாலும் அதே தான். பெண்கள் சம்மந்தமாக எப்போ சதா பெண்கள் சம்மந்தமாகவே இருப்பான். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரிலாம் வந்து ராகு சுக்கு நீச சுக்கிரனோட சேர்ந்த ராகு வந்து ராகு தசையில் படுத்து எடுத்து விடும். உடம்புல நோய் தான் வரும், அந்த அளவுக்கெல்லாம் வந்து செஞ்சிடும். ஸோ அது ஒன்று. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மேஷம், ரிஷபம், கடகம், கன்னிக்கு அப்புறம் மகரம். மகரத்தில் ராகு இருந்து அது வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் தொடர்பு பெறக்கூடாது. தனுசு லக்னத்துக்குன்னு வந்துருச்சுன்னா ராகு வந்து சந்திரனோட தொடர்பு பெறக்கூடாது. ஏன்னா என்னதான் இருந்தாலும் அவர் அஷ்டமாதிபதி அப்படின்றதுனால சந்திரனோட பெறாத ராகு நல்ல யோகமான ராகுவாக இருக்கும். இப்போ இங்கே ரெண்டில் ராகு எட்டில் கேது அப்படின்ற ஒரு அமைப்பில் வந்து பத்தாம் இடத்துல கன்னியிலேருந்து குரு வந்து அந்த ராகுவை ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவை பார்த்தார் என்றால் அது யோகம். அப்படி இல்லையா ரெண்டாம் இடத்துல ராகு சுக்கிரன் சேர்ந்து இருக்குது, அதுவுமே யோகம். எப்போவுமே மகர கும்பத்தில் சனியோட வீடுகளில் இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து நல்லவர். சரி, ஓகே, ராகு வந்து நல்லா இருந்தால் ஓகே, தப்பிச்சிருவீங்க, எல்லாம் சக்ஸஸ் ஆகும், ஓகே. ராகு வந்து கெடுக்கிற மோட்டிவில் இருக்கிறாருப்பா ஜாதகத்தில், ராகு தசையும் வருது அப்படின்னா அது எப்படி கெடுக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதிகமான கலோரி ராகு வந்தாவே பெண் எதிர்பாலின ரீதியாக தான் கெடுக்கும். அது அது பேசிக். அது நீங்கள் எந்த ராகு தசை எடுத்தாலும் சரி, அது ராஜயோக ராகுவாக இருந்தால் கூட ஒரு சில புக்திகள் கெடுக்கும் இல்லையா? அந்த ஒரு சில புக்திகளில் கூட எப்படி கெடுக்கும் அப்படின்னா எதிர்பாலின ரீதியாக ஆள் அமைச்சு தான் கெடுக்கும். இப்போ நீங்கள் ஆணாக இருக்கிறீங்கன்னா ஒரு பெண்ணை அமுச்சு உங்களுக்கு எடுத்து உங்களுக்கு கெடுக்கிறது தான் அது வேலை. இதே நீங்கள் பெண்ணாக இருக்கிறீங்கன்னா ஒரு ஆணை அமுச்சு கெடுக்கிறது தான் வேலை. அவங்களால உங்களுக்கு நன்மை இருக்காது, தீமை தான் இருக்கும், பேர் தான் கெடுக்கும் ஊரில். ஓகேங்களா? இதுதான் பேசிக். ஜென்ரலாகவே ராகுன்னாவே மனசில் தான் கை வைப்பார் பேசிக். ஓகேங்களா? பெண்கள் ரீதியாக ஆண்கள் ரீதியாக தான் வந்து எதிர்ப்பான ரீதியாக பிரச்சனை கொடுப்பாருன்றது நான் சாதாரண ஒரு விஷயம். அது இல்லாமல் எப்படி கெடுப்பார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்பு கெடுத்து தான் கெடுப்பார். உங்கள் உடம்புல வந்து அதிகமான கலோரி, அதிக உணவு எடுத்துக்கொள்ள வைப்பார். ஓகேங்களா? ராகு வந்து உங்களுக்கு சரியில்லை அப்படின்னாவே எப்படியோ எனக்கு ராகு சரியில்லைப்பா, எனக்கு நல்லா இல்லை அப்படின்ட்டு போகிறது வந்து சாதாரண மனுஷன் செய்கிற செயல். விழிப்புணர்வாக யோசித்து அதை நீங்கள் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா அதிகமான கலோரி இருக்கிற உணவுகளை எடுத்து எடுக்காமல் இருந்தீங்கன்னா தப்பிச்சிருவீங்க. அதிகமான பால் ஐட்டம்ஸ், பால், டீ, காஃபி இதெல்லாம் அதிகமான பால். ஓகேங்களா? நீங்கள் மாட்டுக்கறி சாப்பிட்றதும் பால் சாப்பிட்றதும் ஒன்று தான், ஒன்றும் பெரிய வித்தியாசம் கிடையாது. ஓகேங்களா? ரெண்டுமே அதிகமான கலோரி. இதை வந்து உங்கள் உடம்பு வந்து ஏற்றுக்காது, ஒரு லிமிட் வரைக்கும் தான் ஏற்றுக்கும். ஓகேங்களா? அதுக்கு மேலே வந்து அது ஏற்றுக்காது அப்படின்றது தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா?
ஸோ அதிகமான கலோரி கொடுக்கறதுனால ஆட்டோமேட்டிக்காகவே உங்கள் செல்கள் எல்லாமே வலுவிழக்க ஆரம்பிச்சிரும். உங்களுக்கு ஃபோக்கஸ்ன்றது போயிடும். சுகர் வரும் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் பிபி வரும், அதுக்கப்புறம் ரொம்ப முத்தி இது கண்ட்ரோல்லாம் போச்சுன்னா கேன்சர் வரும், அதுக்கப்புறம் தொழுநோய் வரும், அந்த மாதிரிலாம் இருக்குது. சரிங்களா? ஸோ அப்போ வந்து ராகுவோட எஃபெக்டே முதல்ல கெடுக்கணுன்னா என்ன பண்ணணுன்னா அதிகமான கலோரிஸை எடுத்து உடம்புக்குள்ளே கொடுத்துரும். ஏதாவது ஒன்றுத்த அடிக்க அடி அடிக்ட் ஆக்கி வச்சிரும். ஓகேங்களா? அதே மாதிரி ஒயிட் சுகரு, அதிகமான உப்பு, அதிகமான பால். ஓகேங்களா? சில பேர் வந்து சிம்பிளாக தண்ணிக்கு குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக்கி மொத்தமாக முடிச்சிரும். அது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை. அது தெரியாத கதை தான் நான் இப்போ பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரிலாம் ராகு கெடுக்கணுன்னா இதுலேருந்தெல்லாம் தூரம் இருந்தீங்க அப்படின்னாலே போதுமானது. ஒன்றும் இல்லை, தண்ணி அதாவது குடிப்பழக்கன்றதுல கெடுக்கும். ஸோ அது தனியாக இருங்க, அது ஆல்ரெடி தெரிஞ்சது. சிகரெட் பிடிக்கக்கூடாது, இந்த மாதிரி இதெல்லாம் ரொம்ப அடிக்ட் ஆக்கி விட்ரும், அது விலக்கி இருங்க, அது தெரிஞ்சது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் சம்மந்தமாக ஆணாக இருந்தால் பெண்ணு, பெண்ணாக இருந்தால் ஆண், எனர்ஜி லாஸை வந்து பண்ணாதீங்க ரொம்ப. இது வந்து தெரி தெரிஞ்சது. தெரியாததுன்னு வந்து பார்த்திங்கன்னா மாடு பால். ஓகேங்களா? பால் இது எந்த பாலுமே எடுக்காதீங்க, பால் ஐட்டம்ஸ் எடுக்காதீங்க. ஓகேங்களா? ரெண்டாவது white sugar, sweet, white sugar இது அதிகமாக எடுக்காதீங்க, ரெண்டு. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகமான கலோரி உள்ள உணவுகள், பிரியாணி. ஓகேங்களா? நிறைய நெய் ஊற்றி அதில் மீட்டு போட்டு chicken biryani, mutton biryani, veg biryani சொல்லலை, சிக்கன் மட்டன் இந்த மாதிரி இருக்கிற அதிக கலோரி உள்ள உணவுகள் வந்து எடுக்கிறத தவிர்க்கணும். ஸோ இது எல்லாத்தையும் விட்டுட்டு நான் ஏன்டா உயிரோடு இருக்கணும், நான் வாழ்ந்து என்னடா பண்ண போகிறேன் அப்படின்னு வந்து கேட்குறது எனக்கு புரியுது. நான் என்ன சொல்கிறேன்னா எதையுமே அனுபவிக்காதன்னு இறைவன் சொல்ல வரல. ஓகேங்களா? இதில் இதில் ஆறு இருக்குன்னா ஆறுமே அனுபவிக்கலாம். அதுக்கு ஒவ்வொரு மனிதனுக்கும் தனிப்பட்ட முறையில் உரிமை உண்டு. ஆனால் ஆறு இது இருந்தால் தான் நான் வாழ்வேன், இல்லைன்னா என்னால் வாழ முடியாது, எனக்கு கை உதுருது கால் உதுருது அப்படின்னா அங்கே தான் பிரச்சனையே வரும். நீங்கள் ஆரம்பிக்கிறது தான் தெரியும், உள்ளே இழுத்துட்டு போயிடும் அந்த பாட்டுட்டு. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து ராகு செய்ய கெடுத்தால் செய்யக்கூடிய வேலை. ஸோ எப்படி இருந்தால் நல்லதுன்னு சொல்லிட்டேன், எப்படி இருந்தாலும் கெட்டதுன்னு சொல்லிட்டேன், அது கெட்டதுன்னா எப்படி கெடுக்கணும்னு சொல்லிட்டேன். ஸோ இது இதுலேருந்து விழிப்புணர்வாக இருக்க வேண்டியது அவரவர்களின் தலையாய கடமை. ஸோ உங்களுக்கு கேள்விகள் எதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.